RINGANAWA. RINGANAWA என்னது? RINGANAWA. ரிங்கனவாண்டா என்ன? ரிங்கனவான்னு சொன்னா ஒரு விஷயத்துக்குள்ள நாங்க புகுந்து போறோம் தானே, இப்படி புகுந்து போறது, அதுக்கு நாங்க ரிங்கனவான்னு சொல்றது. එයා අපේ ගෙදර රිංගනවා. එයා அவர், අපේ எங்களுடைய, ගෙදර வீட்டுல, එයා අපේ ගෙදර அவர் எங்கட வீட்டுல, රිංගනවා புகுர்றார். அப்ப அவர் எங்கட வீட்டுக்குள்ள புகுர்றாருன்னு சொல்லும்போது එයා අපේ ගෙදර රිංගනවා. එයා அவர், අපේ ගෙදර எங்கட வீட்டுல, රිංගනවා புகுர்கிறார். அப்ப புகுர்றதுக்கு நாங்க ரிங்கனவான்னு பயன்படுத்திக் கொள்வோம். ரைட்டா? එයා කැලේ අස්සේ රිංගනවා. එයා කැලේ අස්සේ. එයා அவர், කැලේன்னு சொன்னா காடு, කැලේ காட்டுல, එයා කැලේ අස්සේ, අස්සේன்னு சொன்னா இந்த இடுவல் இடுக்கு இருக்கு தானே, அந்த முடுக்கு இடுக்கு சந்து அப்படிலாம் சொல்லுவோம் தானே, அதுக்கு தான் அஸ்ஸன்னு சொல்றது. එයා කැලේ අස්සේ அவர் காட்டுக்கு இடுவலுக்குள்ளால, காட்டு சந்துக்குள்ளால, காட்டு பொந்துக்குள்ளால ரிங்கனவா புகுறுகிறார். එයා රිංගනවා அவர் புகுறார். එයා කැලේ අස්සේ රිංගනවා அவர் காட்டுக்குள்ள புகுறார். එයා රිංගනවා මම දැක්කා அவர் புகுருவதை நான் கண்டேன். එයා රිංගනවා அவர் புகுறுகிறார், මම දැක්කා நான் கண்டேன். එයා රිංගනවා මම දැක්කා அவர் புகுறதை நான் கண்டன். ரிங்கனவா புகுறதுக்கு நாங்க ரிங்கனவான்னு பயன்படுத்தி கொள்றோம். ரிங்கனவா, ரிங்கனவான்னா புகுறது. வாவ வெட்டியாச்சு, ரிங்கன மிச்சம். රිංගන නිසා புகுறதால, එයා රිංගන නිසා බල්ලොත් රිංගනවා. එයා රිංගන නිසා அவர் புகுறதால බල්ලොත් රිංගනවා நாய்களும் புகுறுகிறது. அல்ல රිංගන නිසා புகுறதால, රිංගන හින්දා புகுறதால, රිංගන එක புகுருவதை, புகுறத்தன்னு சொல்லும்போது ரிங்கனேக்கன்னு பயன்படுத்தும்.
நீங்க சிங்களம் கற்றுக்கொள்ள ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா எதிர்வரும் 23ஆம் தேதி கிளாஸ் ஆரம்பமாகுது. இப்பவே திரையில தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.